இன்னைக்கு மகாலட்சுமியுடைய பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால ரவீந்தர் வந்து ஒரு சூப்பரான சர்ப்ரைஸான யாருமே எதிர்பார்க்காத ஒரு கிஃப்ட் வந்து கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுவதுமாக பார்க்க போகிறோம். ரவீந்தர் மற்றும் மகாலட்சுமி இவங்க கடந்த வருஷம் தான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் வந்து முடிவடைஞ்சாச்சு. இந்த ஆறு மாத காலமும் இவங்க தான் சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு புகைப்படம் போட்டாலும் அந்த புகைப்படம் வந்து சம வைரல் ஆகும். அந்த புகைப்படத்துக்கு கீழே ரவீந்தர் வந்து ஒரு கவிதையை எழுதியிருப்பாரு. இன்னைக்கு மகாலட்சுமிக்கு பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால எங்கே போயிட்டு செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க, என்னென்ன கிஃப்ட் வாங்கி கொடுத்துருப்பாரு, அந்த கிஃப்டோட மதிப்பு எவ்வளோவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஆவலாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மகாலட்சுமியுடைய பிறந்த நாளை வந்து வீட்டிலேயே ரொம்ப சிம்பிளாக தான் கொண்டாடி இருக்கிறாங்க. பலூன் அரேஞ்ச்மெண்ட் எல்லாத்தையுமே ரவீந்தர் தான் பார்த்துருக்கிறாரு போல. ஒரு கேக்குமே ஆர்டர் பண்ணியிருக்கிறாரு. அந்த கேக்கில் வந்து ஹாப்பி பர்த்டே மேகி அப்படிங்கிற மாதிரி எழுதப்பட்டிருந்துச்சு. சர்ப்ரைஸ் கிஃப்டாக மல்லிகை பூ வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த மல்லிகை பூ வந்து ஏன் வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய கேப்ஷன் வந்து போட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, இன்னைக்கு மகாலட்சுமிக்கு வந்து பிறந்த நாள். பிரம்மனோட மொத்த கற்பனையாக எனக்கு விற்பனையாளவள் தான் என்னோட மகாலட்சுமி. வாழ்க்கையில் அது இஷ்டத்துக்கு ஒன்று வந்தால் தான் அதை அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. அந்த அதிர்ஷ்டம் தான் என்னுடைய மகாலட்சுமி. ஒரு மனிதன் தான் பிறந்ததுலேருந்து எல்லா விசேஷ நாட்களையுமே கொண்டாடுவான். ஆனால் அவன் பிறந்ததை ஒரு விசேஷமாக கொண்டாடுறது அவனுடைய குடும்பம் மட்டும்தான். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா அதை கொண்டாடுறது அவனால் உருவாக்கப்பட்ட ஒரு குடும்பம். அப்படி உன்னால் உருவாக்கப்பட்ட குடும்பத்தோட ஒரு ஆளாக தான் உன்னோட பிறந்தநாளை வந்து நான் கொண்டாடுறேன். நம்ம வாழ்க்கையில் நாம் நிறைய பேரை நேசிப்போம். அவங்க நம்மளை நேசிக்கணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. அவங்க நம்ம மேலே மரியாதையாகவும் அன்பாகவும் இருப்பாங்க. ஆனால் நாம் வந்து பல பேரை நேசிக்க மறந்துருப்போம். அவங்க வந்து நம்மளை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறவங்களா இருப்பாங்க. அப்படி ஒன்று என் கண்ணில் தென்பட்டதுனால தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. காலையிலேருந்து ஒரே யோசனை, உன் பிறந்த நாளுக்கு என்ன செய்கிறது அப்படின்ட்டு. பன்னெண்டு மணிக்கு கேக் வெட்டுறது, ஸ்வீட் கொடுக்கறது, முதியோர் இல்லம் அனாதை இல்லைன்னு போய் சாப்பாடு போடுறது, பிடிச்ச கிஃப்ட்டு வந்து வாங்கி கொடுக்கறது, இப்படி எல்லாமே எப்போயுமே உனக்கு எல்லாருமே பண்ணுறது தான். ஆனால் உனக்கு என்ன பிடிக்கும், அதனால் எனக்கு பிடிச்ச ஒன்றை உனக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான் இந்த மல்லிகைப்பூ. நாம் நம்ம தேவைக்கு எதை வேணாலும் வாங்கி கொடுக்குற முடியும் அப்படிங்கிறப்போ இந்த பூவை உனக்கு கொடுக்கறதுக்கு ஒரே காரணம் தான். இந்த பூவுக்கு நிகர் எதுவுமே கிடையாது. என்னோட மகாலட்சுமிக்கு நிகர் யாருமே கிடையாது. என்னை பொறுத்தவரை இந்த பூ வந்து ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு நான் வந்து உனக்கு இன்னைக்கு கொடுக்கறது. மற்ற பொருளை நான் வாங்கி கொடுக்கறதுல இருக்கும் அன்பை விட இந்த பூவில் இருக்கக்கூடிய அன்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ my humble gift வாங்கிக்கோ. இதுக்கப்புறம் உனக்கு பிடிச்ச எந்த பொருளையுமே காசு கொடுத்து நீ வாங்கிக்கலாம். ஆனால் இந்த பூ வந்து என் வாழ்க்கையிலேயே முதல் முதலாக ஒரு பொண்ணுக்கு நான் வந்து வாங்கி கொடுக்குற கிஃப்ட்டு, அது உனக்கு தான். I love you Mahalakshmi, happy birthday அப்படின்னு சொல்லி ஒரு கேப்ஷன் வந்து போட்டிருக்காரு. இந்த ஒரு புகைப்படங்கள் இப்போ செம்ம வைரலாக போயிட்டுருக்கு.